பார்த்தீங்கனாலே பழைய நாகரிகங்கள்னு எடுத்துக்கிட்டா இந்த பக்கம் மேற்கு பகுதியில் எத்தியோப்பியா, எகிப்து, சுமேரியா, எலாம் போன்ற நாகரிகங்கள் இருக்கு. அதே போல வட இந்தியாவில் சிந்துவெளி நாகரிகம், கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா சீனா, கொரியா, ஜப்பான் நாகரிகங்கள் இருக்கு. இந்த நாகரிகங்கள்லாம் கடலோடி மக்களால் தான் ஏற்பட்டுப்பட்டிருக்கு அப்படிங்கிற உண்மை தெரிய வந்திருக்கு. அந்த நாகரிகங்களை அமைச்ச மன்னருடைய பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக தமிழாவே இருக்குது. இந்த பெயர்கள்லாம் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 2000 ஆண்டுகள் வரைக்குமே தமிழா இருந்திருக்கு. மதங்கள் பரவின பிறகுதான் பெயர்கள் வந்து கிறிஸ்தவ பெயர்களாகவும் சமஸ்கிருத பெயர்களாகவும் அரபு பெயர்களாகவும் மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தலைமுறை தலைமுறையா எல்லாமே தமிழா இருக்கு. இதுல இருந்து தெரிய வரக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா, இந்த நாகரிகத்தை தமிழர்கள் தான் அமைச்சாங்க. இந்த நாகரிகங்கள்லாம் கிட்டத்தட்ட 8000 9000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்களால, தமிழ் முன்னோர்களால ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சிந்துவெளி நாகரிகத்துக்கு மிக அண்மையில் இருக்கிற தென்மேற்கு ஈரானிய பகுதியில் அமைந்திருக்கிற எலாமிய நாகரிகத்துல பாத்தீங்கன்னா பல மன்னர்களுடைய பெயர்கள் தமிழா இருக்குது. குறிப்பா சொல்லணும்னா கிறிஸ்து பிறப்பதற்கு 1870 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மன்னருடைய பெயரு பள்ளர் ஈசன் என்பது. அதுக்கடுத்து 125 ஆண்டுகள் கழிச்சு சிவி பள்ளர் காப்பக்னு வருது. அதுக்கடுத்து அலெக்சாண்டருடைய காலத்துல பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையால வெல்லப்பட்ட ஒரு சித்திய மன்னனுடைய பெயர் அத்தியஸ், அதாவது அதியமான் சொல்றோம் இல்லையா, அந்த பெயர். அவருடைய மகன் பெயரு கடைசி சித்திய மன்னன் பெயர் பல்லக்குஸ் அப்படி என்பது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஒடுக்கப்பட்ட இனமா இன்று அறியப்படுவங்க 2000 ஆண்டுக்கு முன்னாடி நாட்டாட்சி புரியக்கூடிய அளவுக்கு உலகெல்லாம் பரவி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை தெரிய வருது.